வீடியோவில் அடைமொழிகளால் குறிக்கப்படும் நூல்களை நம்ம பார்க்கலாம். இயற்கை ஓவியம் பத்துப்பாட்டு, இயற்கை இன்பக்களம் கலித்தொகை, இயற்கை வாழ்வில்லம் திருக்குறள், இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் சிலப்பதிகாரம் மணிமேகலை, இயற்கை தவம் சீவக சிந்தாமணி, இயற்கை பரிணாமம் கம்பராமாயணம், இயற்கை அன்பு பெரிய புராணம், இயற்கை இறையருள் தேவார திருவாசக திருவாய்மொழிகள், கற்றறிந்தோர் ஏத்தும் கலி கலித்தொகை, நூற்றைம்பது கலி கலித்தொகை, தமிழ் கருவூலம் புறநானூறு, வஞ்சி நெடும்பாட்டு பட்டினப்பாலை, பரிபாட்டு பரிபாடல், கூத்தராற்றுப்படை மலைபடுகடாம், முருகு திருமுருகாற்றுப்படை, புலவர் ஆற்றுப்படை திருமுருகாற்றுப்படை, நெஞ்சாற்றுப்படை முல்லைப்பாட்டு, முப்பால் முப்பாநூல் தெய்வநூல் தமிழ்மறை பொய்யாமொழி உத்தரவேதம் வாயுறை வாழ்த்து முதுமொழி திருவள்ளுவப்பயன் ஈரடி வெண்பா திருக்குறள், நாலடி நானூறு வேளாண் வேதம் நாலடியார் அறவுரக்கோவை முதுமொழிக்காஞ்சி, ஐந்திணை அறுபது கைநிலை, பாவை பாட்டு திருப்பாவை, திராவிட வேதம் திருவாய்மொழி, அறுபத்தி மூவர் புராணம் திருத்தொண்டர் புராணம் பெரிய புராணம், திராவிட வேதம் வைணவர்களின் தமிழ் வேதம் நாலாயிர திவ்ய பிரபந்தம், தமிழ் மூவாயிரம் திருமந்திரம், இசை பேரிலக்கணம் கருணாமிர்த சாகரம், வாக்குண்டாம் மூதுரை, நறுந்தொகை வெற்றி வேற்கை, சின்னூல் நேமிநாதம், குட்டி திருக்குறள் நாலடியார், ஆதி உலா ஞான உலா திருக்கைலாய ஞான உலா, மூதுரை முதுமொழி உலக வசனம் பழமொழி நானூறு பழமொழி, வெண்பா பாட்டியல் சிவஞான மாபாட்டியம் சிவஞான போதம் பேருரை, குட்டி தொல்காப்பியம் இலக்கண விளக்கம், குட்டி திருவாசகம் திருக்கருவை பதிற்றுப்பத்தந்தாதி, கொங்கு வேளிர் மாக்கா மாக்கதை பெருங்கதை, வழிநூல் கம்பராமாயணம், தமிழின் முதல் காப்பியம் சிலப்பதிகாரம். மணிமேகலை துறவு மணிமேகலை. மணநூல் சீவக சிந்தாமணி. நீலம் நீலகேசி தெருட்டு நீலகேசி. தென்தமிழ்த் தெய்வப்பரணி கலிங்கத்துப்பரணி. இராசாக்கோவை திருக்கோவையார். குறம் குறவஞ்சி நாடகம் குறவஞ்சி நாட்டியம் குறவஞ்சி. உலாப்புறம் உலா. தமிழ் மொழியின் உபநிடதம் தாயுமானவர் பாடல்கள். தமிழர் வரலாற்றுக் களஞ்சியம் புறநானூறு. பாணாறு பெரும்பாணாற்றுப்படை. ஐந்தின் வேர்கள் சிறுபஞ்சமூலம். பெருங்குறிஞ்சி காப்பியப்பாட்டு குறிஞ்சிப்பாட்டு. உழத்திப்பாட்டு முக்கூடற்பள்ளு. இரட்டைக் காப்பியங்கள் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். பௌத்த காப்பியங்கள் மணிமேகலை, குண்டலகேசி. நான்மணிக்கடிகையில் கடிகை என்பது ஆபரணம் அல்லது துண்டு என பொருள்படும். திரிகடுகம் என்ற நூலில் குறிப்பிடப்படும் மூன்று மருந்து பொருட்கள் சுக்கு, மிளகு, திப்பிலி. சிறுபஞ்சமூலம் நூலில் குறிப்பிடப்படும் ஐந்து மருந்து பொருட்கள் கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. ஏலாதி கூறும் ஆறு மருந்து பொருட்கள் சுக்கு, மிளகு, திப்பிலி, இலவங்கம், நாககேசரம், ஏலம். அவ்வளோதான்.